வணக்கம், நான் உங்கள் டாக்டர் மகாலிங்கம் பெரியசாமி பேசுகிறேன். நான் ஒரு பால்வினை நோய்த்துறை மருத்துவர். ஆஹ் பாதுகாப்பில்லாத உடலுறவுக்கு பின்னாடி ஹெச்ஐவி மற்றும் பால்வினை நோய் தொற்றுகள் வரதுக்கு ஆபத்து அதிகமாகவே உள்ளது. ஸோ அந்த பட்சத்தில் வந்து நம்ம ஹெச்ஐவி வராமல் தடுப்பதற்கு போஸ்ட் எக்ஸ்போஷர் ப்ரொஃபைலாக்சிஸ் அப்படிங்கிற மருந்தை எழுபத்தி ரெண்டு மணி நேரம், அதாவது மூணு மணி மூன்று நாட்களுக்குள்ளே நம்ம வந்து எடுத்துக்கொள்ளலாம். எடுத்துக்கிறதுனால ஹெச்ஐவி வர்றதுக்கான ஆபத்துலேருந்து நம்ம வெளியில் வந்துடலாம். அதே மாதிரி இப்போ பாலின நோய் தொற்றுகளும் வராமல் தடுப்பதற்கு மெடிசன்ஸ் இருக்குது. அந்த மெடிசன்ஸை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா பாலின நோய் தொற்றும் வராமல் தடுத்துக்கலாம். ஸோ இந்த மருந்துகளை வந்து இருபத்தெட்டு நாட்கள் கரெக்டாக நம்ம எடுத்தோம்னா ஹெச்ஐவி நோய் வருவதற்கான ஆபத்திலிருந்து நம்ம வெளியில் வந்துடலாம். இந்த மருந்துகளை வந்து முறையான பால்வினை நோய் சி சிகிச்சை மருத்துவரிடம் கலந்து ஆலோசித்து இந்த மருந்துகளை வந்து எடுத்துக்கலாம். இந்த மருந்து எடுத்துக்கிறதுனால ஒரு தொடக்கத்தில் ஒரு ஒரு வாரத்துக்கு கொஞ்சம் டயர்ட்னஸ் மாதிரி இருக்கலாம். பட் இதனால் ஹெச்ஐவி இல்லாட்டியும் வந்து பார்த்திங்கன்னா உடம்புக்கு வேறு எந்த பாதிப்பும் கொடுக்காது.